மது ஒழிப்பு மாநாட்டினால் மானந்தான் போச்சு. திருமாவளவனை பங்கமாக கலாய்த்த E V K S Elangovan. உண்மையாகவே மானம் போச்சா? ஏன் ஈ வி கே எஸ் இளங்கோவனும் திருமாவளவன் அவர்களும் கூட்டணியில் இருந்து கொண்டே ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க? அவங்களுக்குள்ள என்ன பகை அப்படின்றத பார்த்துடலாம். இரண்டாவதாக, ஆளுநரை ஒருமையில பேசி அசிங்கப்படுத்தி இருக்கின்றார் இந்த E V K S Elangovan. ஏன் திடீர்னு அப்படி விமர்சிக்க வேண்டும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். மூன்றாவதாக, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக E V K S Elangovan அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்து திமுகவுக்குள்ள புகைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி என்ன கருத்து தெரிவிச்சிட்டார் அப்படின்னு சேர்த்தே பார்க்க வேண்டுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். உண்மையாகவே மது ஒழிப்பு மாநாட்டினால் வந்து மானம் போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். சோசியல் மீடியாவில் பக்காவா வீடியோவை பார்த்துருப்பீங்க. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா ஒரு சில தொண்டர்கள் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு மதுவை போட்டுட்டே வந்திருக்காங்க. மது ஒழிப்பு மாநாட்டினுடைய திடலுக்கு பின்னாடியே போயிட்டு சரக்கு அடிக்கிறாங்க. பல பேர் சரக்கு அடிச்சுட்டு வந்து எந்த மாநாட்டுக்கு வந்திருக்குன்னு கூட தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாட்டுக்கு வந்திருப்பதாக சில பேர் சொல்றாங்க. இப்படி பல அட்ராசிட்டிகள் அங்க நடந்தது. அது மட்டும் இல்ல, திருமாவளவன் அவர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுது பெண்கள் பக்கம் தாவி குதிக்கின்ற விடுதலை சிறுத்தை குட்டிகளை பார்த்தோம். அது மட்டும் கிடையாது, திருமாவளவன் அவர்களே மைக் எடுத்து, யோ எதுக்குயா ஸ்டேஜில் ஏறுறீங்க, எதுக்குயா வந்து பாத்தீங்கன்னா கம்பத்துல ஏறுறீங்க, ஏன் ஏன் கரண்ட்ல கை வைக்கிறீங்க, ஏன் ஏன் கட் அவுட் மேல ஏறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசிகா தொண்டர்களுடைய அட்ராசிட்டி அந்த மாநாட்டுடைய நோக்கத்தையே அப்படியே சிதைத்து விட்டது. ஆனா அந்த மாநாட்டில் பேசுற நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, ஊடகங்கள் மது ஒழிப்பு மாநாடு பத்தி பேசாம அந்த நோக்கத்தையே சிதைத்து விட்டார்கள் என்ற அளவுக்கு அவரு பேசியிருந்தார். என்ன நோக்கத்தை ஊடகங்கள் சிதைத்துச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மதுவினால் வருகின்ற தீமையை பற்றி பேசியிருக்கணுமா, மதுவை எப்படி படிப்படியாக குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்க வேண்டுமா? திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு போடுகின்றாரு, திமுக மது ஒழிப்பை சாத்தியப்படுத்துமா இல்லையா? மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பிறகு திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விவாதித்து இருந்தாங்கன்னு நல்லா இருக்குமா? ஆனால் மது ஒழிப்பு என்பது பொது பிரச்சனை, இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அழைத்தேன். அதுல அதிமுகவும் அழைத்தேன். ஆனா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவை அழைத்ததுடைய பின்னணி என்ன தெரியுமா? கூட்டணி மாற போறாரு, வேற வலிமையை உயர்த்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டுடைய நோக்கத்தையே ஊடகங்கள் சிதைத்து விட்டன. எதிர்கட்சிகள் கூட கலந்து கொண்டிருப்பார்கள். மது ஒழிப்பினுடைய உன்னதமான நோக்கத்தை இந்த ஊடகம் பேசியிருந்தா ஆனா கூட்டணி மாறுறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு, திமுக எங்களை கூப்பிட்டு பேசின பிறகு, திமுக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள போகுது அப்படின்னு சொன்ன பிறகு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க யாராவது கலந்துக்குவாங்களா? அதனால இந்த மாநாட்டை எதிர்கட்சியில் வரிசையில் இருக்கிறவங்களும் ஆதரிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாம ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டை திசை திருப்பி விட்டார்கள் அப்படின்னு வந்து ஊடகத்தின் மீது பழி போட்டார். ஆனா அந்த மாநாட்டில் போயிட்டு மது ஒழிப்பை பற்றி பேசினாரா என்று கேட்டால் மது ஒழிப்பை பற்றி பேசல. ஊடகங்கள் திருமாவளவன் மீது என்ன விமர்சனம் வச்சது, திமுகவினர் என்ன விமர்சனம் வச்சாங்க, அதிமுகவினர் என்ன விமர்சனம் வச்சாங்க, பிஜேபி காரங்க என்ன விமர்சனம் வச்சாங்க, அதோட எப்படி குடிக்கலாம் எப்படி குடிக்க கூடாது, பீரில் எவ்வளவு ஆல்கஹால் பர்சன்டேஜ் இருக்கிறது, பிராண்டி விஸ்கில எவ்வளவு ஆல்கஹால் பிரச்சனை இருக்கிறது, நான் மது குடிப்பேனா குடிக்க மாட்டேன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மது குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்களா, நான் ஏன் காந்தி சிலைக்கு மாலை மாலை போடல, இப்படி பல விஷயங்களை பேசி அப்படியே அவரு தான் மாநாட்டுடைய நோக்கத்தையே திசை திருப்பிட்டாரு. திமுகவுக்கு எந்த விதத்திலும் அழுத்தம் கொடுக்கிற மாதிரி அந்த மாநாடு நடத்துற மாதிரி இல்லை. அதனால தான் இன்னைக்கு சமூக வலைத்தளமா இருந்தாலும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவா இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த பேரும் இந்த மது ஒழிப்பு மாநாடை பற்றி விமர்சனம் பண்றாங்க. உண்மையாவே விமர்சனம் பண்றாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு திருமாவளவன் அவர்களே பதில் சொல்லி இருக்கின்றார். மது ஒழிப்பு மாநாடு என்பது வெற்றி தான். ஆனா நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த விமர்சனத்தை எல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன்னா விமர்சனம் பண்றவன் எவனுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி மாநாடு நடத்த முடியாது, கூட்டணிக்குள்ள இருந்து கொண்டே திமுக தவறுகளை சுட்டி காட்ட முடியாது, எனக்கு தேர்தல் நோக்கம் கிடையாது, மக்களுடைய வாழ்வாதாரமும் மக்களுடைய நலன் தான் முக்கியம், இவ்வளவு பேர் இறந்த பிறகு மதுவை ஒழிக்க சொல்லி நான் போராடலன்னா அந்த தர்மத்திலிருந்து விலகி விடுவேன், அதனால விமர்சனங்களுக்கு நீங்க பதிலளிக்க வேண்டாம், விமர்சனங்களை கடந்து போங்க அப்படின்னு வந்து தனியா வீடியோ வெளியிட்டு அவங்க தொண்டர்களையும் நிர்வாகிகளும் மாநாடு பத்தி யாராவது விமர்சனம் வச்சாங்கன்னா அமைதியா கடந்து போங்க அப்படின்னு சொல்லிக்கின்றார். இப்படி மாநாட்டினுடைய நிகழ்வுகள் நாறி போய் கிடக்கின்ற போது இதற்கிடையில நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு தீர்மானம் போட்டார். அந்த தீர்மானத்தை பத்தி செய்தியாளர்கள் E V K S Elangovan கிட்ட கேட்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்றத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஒரு காலக்கெடு நிர்ணயிச்சுட்டு அந்த வேலை திட்டத்தை வந்து அறிவிக்கணும் அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அவரு.
நீங்கள் படிப்படியாக ஒழிப்பதற்கு எதற்கு வேலை திட்டம் என்று எனக்கு புரியவில்லை. திண்டுக்கல்ல போய் பூட்டை வாங்கிட்டு வந்து உடனே போட்டீங்கன்னா மூடி போகுது. அதுக்கு என்ன வேலை திட்டம் என்றது எனக்கு புரியல.
செய்தியாளருடைய கேள்வி என்னன்னா, நம்ம திருமாவளவன் அவர்கள் பதிமூணு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுல ஒரு தீர்மானம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக படிப்படியாக மதுவை குறைக்க போறேன்னு சொல்றாங்க. ஆனா எப்ப குறைப்பாங்கன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் மதுவை குறைக்கிற மாதிரி தெரியல, கடையை மூடுற மாதிரி தெரியல. அதனால ஒரு சார்ட் போட்டுக்க சொல்லுங்க. ஒவ்வொரு மாதம் எவ்வளவு மதுக்கடையை மூட போறோம், மது விற்பனை எப்படி குறைக்க போறோம், மது நோயாளிகளை எப்படி திருத்த போறோம், இழப்பீடை எப்படி கொடுக்க போறோம், எந்த ஆண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மதுவை ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த போறோம், அப்படி மதுவை அப்புறப்படுத்தப்பட்ட பிறகு தமிழகத்துக்கான நிதி ஆதாரம் எங்கிருந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு நிகழ்வையும் அட்டவணை போட்டு எல்லாவற்றையும் செயல்படுத்திக்கிட்டு வாங்க.
அப்படி செயல்படுத்திட்டு எப்ப மூட போறோம் என்ற நாளை இலக்கு செய்துட்டு தமிழக அரசாங்கத்துடைய நிதி சுமையும் குறைச்சிட்டு தமிழக மக்களை மதுவிலிருந்து விடுவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாருங்க. அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான், திண்டுக்கல்லுக்கு போங்க, பெரிய பூட்டா வாங்கிட்டு வாங்க, அந்த பூட்டை அப்படியே கொண்டு போய் கடையில மாட்டி விடுங்க, இதுக்கு எதுக்கு ஒர்க்கிங் சீட்டு போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு கலாய்ச்சிருக்கின்றார் திருமாவளவனை. அதுவும் பங்கமாக கலாய்ச்சிருக்கின்றார். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ்லயே வந்து திமுகவை பார்த்து எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுன்னு கேட்டாவே ஈவி கே இளங்கோவன் அவர்களுக்கு எரியும். ஆனா மது ஒழிப்பு மாநாடு நடத்தணும் என்ற போர்வையில கூட்டணி ஆட்சி பத்தி பேசினார் இல்லையா, அதனால திருமாவளவன் அவர்களை பார்த்தாவே அவருக்கு பிடிக்கல. ஸோ ஒரு கூட்டணி கட்சியே வந்து திருமாவளவனை கலாய்த்திருப்பது எப்படி எடுத்துக்கொள்ள போறாருன்னு தெரியல. திமுகவுடைய வெற்றி கூட்டணியில தான் அமைந்திருக்கிறது அப்படின்றத முதல்வரே ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால ஈவி கே இளங்கோவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்களை விமர்சிக்காம இருந்தா நல்லது. காங்கிரஸ் திமுக மட்டுமே களத்துல இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். அதனால நாவடக்கம் தேவை அப்படின்றது விசிகா தொண்டர்களுடைய எண்ணம். உக்காந்துங்கன்னு பேசுற உனக்கே இவ்வளவு திமிருனா, கூட்டணியில இருந்து கொண்டு மக்கள் நலன் சார்ந்து மது ஒழிக்க வேண்டும் என்று நாங்க வேண்டுகோள் வைக்கிறோமே, எங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் அப்படின்னு ஈ கே இளங்கோவனுக்கு சமூக வலைத்தளத்துல அதிரடி காட்டி பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, ஆளுநர் அவர்களை வந்து எப்படி விமர்சனம் பண்றாரு பாருங்களேன்.
நீங்க ஆளுநர் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சாங்க. அந்த ஆளுக்கு ஏங்க, அந்த ஆள் என்ன சொல்றான்? அந்த ஆளு தமிழ் வந்து சான்ஸ்கிரிட்ல இருந்து உருவான மொழின்றான். அந்த ஆளுக்கு ஏதாவது ஒரு ஜென்ரல் நாலேஜ் இருக்கா? ஒரு வரலாறு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஏதோ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ஆளு என்ன பண்றான்னு தெரியல. பல அறைகள் இருக்கின்ற ஒவ்வொரு அறையிலையும் ஒரு விசேஷம் இருக்கு. ராஜ்பவன்ல ஒவ்வொரு அறைக்கும் ஒரு நாள் போயிட்டு வர்றாரு. ஏன் போறாருலாம் கேட்காதீங்க.
கண்டிப்பா இந்த பேச்சை கேட்டோம்னு நீங்க டென்ஷன் ஆயிட்டு இருப்பீங்க. ஏன்னா ஈவி கே இளங்கோவன் அவர்கள் பொறுத்த வரைக்கும் கலைஞரையும் இப்படி விமர்சனம் பண்ணியிருக்கின்றார், ஸ்டாலின் அவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்கின்றார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்கின்றார், ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் மோடி அவர்களையும் கூட விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். கடந்த காலத்துல இவருக்கு எதிராக பெரிய போராட்டங்கள் வலுத்திருக்கிறது. ஏன் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெண்ணை கூட என்ன மினுமினு ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பொன்னாடை போர்த்த வருகின்ற பெண்மணியை பார்த்து கூட அசிங்கமா கேட்டவர் தான் இந்த ஈவி கே இளங்கோவன். நாகரிகம் என்று என்னான்னு தெரியாது, ஏன்னா இவர் பெரியார் வம்சம், அதனால எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆர் என் ரவி அவர்கள் கேட்பதில் ஏதாவது தவறு இருந்தா தவறுக்கு பதிலளிக்கலாமா இல்லையா? ஆனா அதை விட்டுவிட்டு ராஜ்பவன்ல ஏகப்பட்ட அறைகள் இருக்குது, ஒவ்வொன்றா சுத்தி பார்க்கறாரு அப்படின்னு பதில் சொன்னா என்ன அர்த்தம்? அந்த ஆளு அந்த ஆளு ஆர் என் ரவி கையிலேயே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வச்சு சுத்திட்டு இருப்பாரு ராகுல் காந்தி. ஆனா அந்த அரசியலமைப்பு சட்டமானது ஆளுநருக்கான அதிகாரம் தந்திருக்குது. அந்த ஆளுநருடைய பதவிக்கு மதிப்பு தரணும். ஆர் என் ரவி அவர்களுக்கு மதிப்பு தரலனா கூட, ஆனா அந்த ஈவி கே இளங்கோவன் அவர்கள் ஒருமையில பேசுகின்றார்.
நாற்பது சதவீதம் தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் கூடியிருக்குன்னா இல்லைன்னு புள்ளி விவரத்தை காட்டலாம். இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகளா இருந்தாலும் சரி, கொடூரங்களா இருந்தாலும் சரி தடுக்கப்பட்டிருக்குது. அதிமுக ஆட்சியில் அவ்வளோ உண்டு, திமுக ஆட்சியில் பார்த்தா எவ்வளோ உண்டு அப்படின்னு புள்ளி விவரங்களை சொல்லலாம். எதையுமே சொல்லாம ஆளுநர் சொன்னதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா என்று புள்ளி விவரத்தை சொல்லாம அந்த ஆள் அந்த ஆளுன்னு சொன்னா இதெல்லாம் நியாயமா இருக்குமா? ஆளுநர் அரசாங்கத்தினுடைய காவலன், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலன். அதனால அந்த பதவிக்கு உரிய மதிப்பு தரணும். இந்த மாதிரியான அரசியல்வாதிகிட்ட இருந்து அந்த மதிப்பை நம்மளால எதிர்பார்க்கவே முடியாது. அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தரப்பட்ட துணை முதலமைச்சர் பதவி.
சார், எக்ஸ்பீரியன்ஸுன்றது நாள் கணக்கிலேயோ மாத கணக்கிலேயோ வரதில்லை சார். உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒரு விஷயத்தை கிராஸ் பண்ணுறீங்களோ, ஒரு விஷயத்தை எவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்கின்றீர்கள், அதன் மீது எப்போது உங்களுடைய கருத்து வேகமாக வருகின்றதோ அதுதான் தேவையை ஒன்று அரசியல் தேவையை வரைய உங்களுடைய வயதோ நாட்களோ எக்ஸ்பீரியன்ஸ்னால வரும்னு சொல்ல முடியாது.
சீனியர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் துணை முதலமைச்சர் பதவி தரலாம் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, என்ன பெரிய சீனியர், எத்தனை ஆண்டு காலம் இருந்தாலும் சரி இங்க நடக்கின்ற அரசியலை சீக்கிரமா புரிந்து கொள்ளவில்லை என்றால் அப்புறம் என்ன பெரிய சீனியர், கட்சியில ரொம்ப நாள் இருந்துட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்கு மட்டும் அவர் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறுகிய காலத்துல திமுகவில் இணைந்து அமைச்சராகி துணை முதலமைச்சர் ஆகியிருக்காருன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளை அவர் புரிந்து கொண்டிருக்கின்றார், எதிரிகளை ஓட விட்டு அடிக்கின்றார். அந்த அறிவு இருந்தா போதும். சீனியரா மட்டும் இருந்துட்டா போதாது, சூழ்நிலையை புரிந்து கொள்றவரா இருக்கணும், மக்களை இழுக்கின்றவரா இருக்கணும். புரியுதா? அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தது தப்பு கிடையாது. சீனியர்களுக்கு அந்த தகுதி வரவே இல்லை திமுகவில் இத்தனை ஆண்டு காலமாக, எப்படி தருவாங்க அப்படின்னு கேட்கிறார். நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளரை அரை மணி நேரம் இது வரைக்கும் சந்தித்ததாக நான் பார்த்ததே கிடையாது. இத்தனைக்கும் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்குது. அப்படி இருந்தும் ஊடகத்தை சந்திக்காம ஓடி ஒளிகின்றார். ஊடகத்தையே எதிர்கொள்ள முடியல, அப்புறம் மக்கள் பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வார்? இன்னைக்கு சீனியர் மினிஸ்டர்கள் இருக்கிறாங்க, கட்சியில சீனியர்கள் இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்கின்றார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஷேப்பா கொண்டுட்டு போறாங்க. ஆனால் இவர்கள் எல்லாம் அப்பா துணை முதலமைச்சர் ஆயிட்டார்ப்பா, இதுக்கு மேல் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா என்று ஒதுங்கி நின்றார்கள் என்றால் ஒரு நாள் அவரால் அரசியல் பண்ண முடியுமா? இது என்ன அண்ணாமலையா? பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அசால்ட்டா கையாள்வதற்கு. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பதவி வந்திருக்குன்னா அவங்களுடைய தந்தையார் முதலமைச்சராக இருக்கின்றார், தலைவர் கட்சிக்கு, அதனால அவருக்கு தந்திருக்கின்றார்கள். இனிமே தான் வந்து சீனியர்கள் பெற்றிருக்கக்கூடிய பொறுமையும் அனுபவத்தையும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெற்றுக்கொள்வார். உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லாரும் அனுசரணையா இருப்பாங்க என்பதனால தான் இப்பவே கொடுத்துருக்குறாங்க. பிரச்சனை வருவதற்கு முன்பாக அது தெரிந்து கொள்ளாம சீனியர்களுக்கு என்ன பெரிய அறிவு ஆற்றல் இருக்குது, என்னத்தை கட்சிக்குள்ள அவங்க சாதிச்சுட்டாங்க, என்னத்தை கிழிச்சிட்டாங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் முதிர்ச்சி இல்லாத நம்ம ஈவி கே இளங்கோவன் அவருடைய தரமற்ற விமர்சனங்கள். திமுக இருக்கிறவன் பார்த்தானே ஈவி கே இளங்கோவன் அவர்களை உதைப்பான்.
நாங்கள் சீனியராக இருந்து கட்சிக்காக செஞ்ச வேலை உனக்கு என்னன்னு தெரியுமா? காங்கிரஸ்ல இருந்து கொண்டு திமுக இருக்கக்கூடிய சீனியர்களை ஏன்டா அவமானப்படுத்துற, நீ திமுகவா ஜாயின் பண்ணு, அதுக்கு பிறகு விமர்சனம் பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஈவிகே இளங்கோவனுக்கு பல முறை நம்ம பாடம் எடுத்தாலும் அவன் திருந்து போகிறது கிடையாது. ஆளுநரையும் அசிங்கப்படுத்துவான், அடுத்தவங்களையும் அசிங்கப்படுத்துவான். சரி நண்பர்களே, இன்னும் நல்ல வீடியோவில் நம்ம பார்க்க.